அழிகின்ற தலைமுறைகள் இனி ஆற்றட்டும் புது உரைகள். வழிகின்ற கண்ணீர்த்துளி தினம் வற்றட்டும் நாளும் இனி. பழி வரும்போதும் விதி வரும்போதும் பதறிச் சாகாதீர். வழி வரும்போதும் வளம் வரும்போதும் உதறித் தள்ளாதீர். அழிகின்ற தலைமுறைகள் இனி ஆற்றட்டும் புது உரைகள். அடிமேல் அடிவிழத் தோழா அந்த அம்மியும் நகருமடா. கொடிமேல் கொடிய பாம்புகள் கூட கோத்திரம் பாடுமடா. பிடிமேல் பிடித்தால் மாபெரு மலையும் பீதிகை கொள்ளுமடா. தமிழ்த்தாயின் மடிமேல் பிறந்த நம்மை உலகம் மயங்கி வாழ்த்துமடா. அழிகின்ற தலைமுறைகள் இனி ஆற்றட்டும் புது உரைகள். அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.